Prijith Prijith sir, என்ன பண்ணுறீங்க? வாய் நல்லா அசை போடுது. ஆ? ஏண்டா கை சப்பம் இல்லையா? அம்மா கையை பிடிச்சி வச்சுருக்கேன். ம், என் கையை எடுத்து சப்பிடாத. ம், எங்கள் முறை மறைச்சு பாரு. அங் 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 அங். இப்படி தான் முறைப்பியா? ஆ? சிரிங்க சிரிங்க. He he he. சரி, அப்படிதான் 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 ட்ரை பண்ணு. சரி சரி. ஆ, யாரும்மா இவ்வளோ பெரிய பொட்டு வச்சான்? ம் ம் இங்கே பாரு தம்பி. தம்பி நீதானா? தம்பி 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 குட்டி தம்பி யாரு? எங்கள் வீட்டு தம்பி?